வணக்கம் நண்பர்களே. Symphony இசை இளையராஜா இசைஞானி என்று புகழப்படும் இளையராஜா symphony இசையை வெளியிடுவதற்காக லண்டன் சென்றிருக்கிறார். நாளை, அதாவது இந்த வீடியோ பதிவு செய்யப்படும் 7 மார்ச் 2025 8ஆம் தேதி இந்த symphony இசை வெளியிடப்படுகிறது. இதில் என்ன சிம்பொனின்னா முதல்ல என்ன, அதில் இளையராஜா எப்படி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறார், இளையராஜா இசையமைத்த symphony என்பது எத்தகையது, அதில் ஏன் இவ்வளவு சிறப்பு, இதைத்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். இந்த என்னோட பதிவுகள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போது இசையமைப்பாளர் இளையராஜாவுடைய புதிய symphony 8ஆம் தேதி வெளியாகிறது எல்லாத்துக்கும் தெரியும். லண்டன் நகரில் இருக்க அப்பல்லோ அரங்கத்தில் அது வெளியிடப்படுகிறது. இந்த symphony இசைப்பது இசையுலகில் கௌரவமிக்க ஒன்றா, அது ஏன் இவ்வளோ கௌரவமிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா சிம்பொனினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இது மேற்கத்திய செவ்வியல் இசை மரபு, அதாவது கிளாசிக்கல் மியூசிக் மரபுல தான் இது வருது. இசைக்கருவிகள், பல்வேறு இசைக்கருவிகள் ஒன்றாக இசைக்கப்படும் ஓர் ஒத்திசைவு தொகுப்பு. ஒத்திசைவு தொகுப்புனா என்ன? நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அவையெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகி ஏதோ ஒரு இடத்துல அது லிங்க் ஆகுது. அதை லிங்க் பண்ணக்கூடிய மைண்ட் தான் சிம்பனியை உருவாக்குற அந்த ஒரு மூளையாக கருதப்படுகிறது. அது இளையராஜா செய்திருக்கிறார். இந்த இசை தொகுப்பு பல பகுதிகளை, பெரும்பாலும் 4 பகுதிகளை கொண்டதாக இருக்கிறதாக கருதப்படுகிறது. எப்படி இந்த பகுதிகள் மூமெண்ட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதில் ஒரு பகுதி சொனாடா என்ற வடிவத்தில் இருக்கும். சிம்பொனிகளுக்கு என மிக தெளிவான விதிகளும் கட்டுப்பாடுகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு symphony, மன்னிக்கணும், 30லிருந்து 100 இசைக்கலைஞர்களை கொண்டு இசைக்கப்படும் நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இதில் வயலின், செல்லோ போன்ற தந்தி கருவிகளும், ட்ரம்பட், புல்லாங்குழல், கிளாரினெட், சாக்ஸோஃபோன் போன்ற காற்றால் இசைக்கப்படும் கருவிகள், தாள இசை கருவிகள் இடைப்பட்டிருக்கும். சில இசைக்கருவிகள் நீங்கள் தந்தியினால் இசைப்பாங்க, சில காற்றை கொண்டு தான் இசைக்கப்படும். அப்படி அதனால தான் இந்த வகைகள் சொல்லப்படுது. ஐரோப்பிய இசை வரலாற்றில் செவ்வியல் இசையின் காலகட்டமாக கருதப்படுவது, அதாவது இந்த symphony இசையினுடைய காலகட்டமாக கருதப்படுவது 1740லேருந்து 1820 காலகட்டம். சிம்பொனியில் உருவாக துவங்கியதாக அந்த காலனி ஆதிக்க கலைக்களஞ்சியம், பிரிட்டிஷ் கலைக்களஞ்சியத்தில் தெரிவிக்கிறது. ஜோசப் ஹைடன், மொசார்ட், பீத்தோவன் ஆகியோர் மிகச்சிறந்த symphony தொகுப்புகளை உருவாக்கியவர்களாக கருதப்படுகிறார்கள். இது தவிர இளையராஜா வெளியிட இருக்கிற சிம்பொனியுடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா, இளையராஜா வேலியன்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு சிம்பொனியை உருவாக்கியிருக்கார். வேலியன்ட்.
அதில் என்ன, இதனைத்தான் தான் உருவாக்கிய முதல் சிம்பொனி அப்படின்னு இளையராஜா குறிப்பிடுறார். இந்த சிம்பொனி லண்டனுடைய ராயல் பிலமண்டிக் ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிறது மூலம் இசைக்கப்பட்டு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுடுச்சு. அப்போ இந்த பதிவு மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு வெளியிடப்படுது. சிம்பொனிகள் மிக சிக்கலான இசை வடிவமாகத்தான் கருதப்படும் நிலையில் இதனை வெறும் 34 நாட்களில் எழுதி முடித்ததாக இளையராஜா சொல்கிறார். இதுதான் ரொம்ப, அதாவது it's complicated means இதில் 30லேருந்து 100 இசைக்கலைஞர்கள் பங்கேற்றுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் அலைன் பண்ணி ஒரு மியூசிக்கை கொண்டு வரணும். அதுதான் 34 நாளில் முடிச்சிருக்கார், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்தியர் ஒருவதற்கு முன்னால் சிம்பொனியை இசைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால், ஆசியாவிலிருந்து சில சிம்பொனிகள் உருவாக்கி இருந்தாலும் இந்தியர் ஒருவர் சிம்பொனியை உருவாக்கி இது வரைக்கும் யாரும் உருவாக்கியதில்லை இந்தியாவில். அப்படி இந்தியாவில் உருவாக்கப்பட்ட சிறு சிறு இசை தொகுப்புகளை சிலர் சிம்போனியை அழைத்தாலும் அப்படி அழைப்பது சரியில்லை. சின்ன சின்ன இதுகளை, ஏன்னா இப்போ இதில் 34 வகை இருக்குன்னு சொல்கிறாங்க, சாரி 34 நாளில் உருவாக்கியிருக்காங்க, பல்வேறு மூமெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இது சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சிம்போனி ஆகாதுன்னு சொல்கிறார். தன்னுடைய பேட்டிகளில் இளையராஜா அப்படி தான் சொல்கிறார். சிம்போனிகளுக்கென உள்ள விதிகளுக்கு உட்பட்டு உருவாக்கப்படுவதை மட்டுமே சிம்போனின்னு குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். சரி, இந்த சிம்போனியை இளையராஜா ஏன் லண்டனில் பதிவு பண்ணார், ஏன் இந்தியாவில் சிம்போனி பதிவு பண்ண முடியாதா அப்படின்னா, சிம்போனிகளை இசைக்க மேற்கத்திய இசைகளை ஒத்திசைந்து இசைக்கக்கூடிய 100 இசைக்கலைஞர்கள் தேவையா. பாருங்க, இந்த சிம்போனியில் இறுதியாக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பாக பல முறை அவை வாசிக்கப்பட்டு ஒத்திகை பார்க்கணும், ரிஹர்சல் பார்க்கணும். அதனால்தான் அதற்கென வடிவமைக்கப்பட்ட அரங்கங்கள் வேணும், அந்த ஸ்டேடியம் வேணும். சிம்போனிகளை இசைக்கக்கூடிய சில இசைக்குழுக்கள் இந்தியாவில் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் புதிதாக சிம்போனி ஒன்றை உருவாக்கியுள்ள நிலையில் அதனை தேர்ச்சி பெற்ற மேற்கத்திய இசைக்கலைஞர்களை வைத்துதான் லண்டனில் பதிவு செய்ததாக இளையராஜா தெரிவிக்கிறார். சரி, இதற்கு முன்னால் இளையராஜா இந்த செவியல் இசை, அதாவது சிம்பனி இசையில் முயற்சி மேற்கொண்டிருக்காரா அப்படின்னா, 1986ஆம் ஆண்டு how to name it அப்படின்னு மிக பிரபலமான தொகுப்பு அது. அந்த இசை தொகுப்பை இளையராஜா வெளியிட்டார். அதில் மொத்தம் 10 ட்ராக்குகள் இருந்திருக்கு. இளையராஜாவுடைய முதல் ஃபியூஷன் ஆல்பம், அதாவது ஃபியூஷன் ஆல்பமாக அது வெளியாகிருக்கு. ஓகே, 1988ஆம் ஆண்டில், அது 86இல் அது how to name it, 88இல் nothing but wind ஆல்பத்தை வெளியிட்டிருக்கார் இளையராஜா. மேற்கத்திய அந்த செவியல் இசை, சிம்பனி, இந்திய நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, இந்துஸ்தானி ஆகியவற்றை இணைத்து இளையராஜா உருவாக்கியிருந்த இந்த இசை தொகுப்பு தான் வாசித்தவர் புகழ்பெற்ற புல்லாங்குழல் இசைக்கலைஞரான ஹரிபிரசாத் சௌராஷ்டியா அப்படிங்கிறவர் தான் இதை வாசிச்சிருக்கார். இது 1993ஆம் ஆண்டில் இளையராஜா வந்து ஒரு சிம்பனி உருவாக்கியதாக அப்போது செய்தியெல்லாம் வெளியாச்சு. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அந்த தொகுப்பு வெளியாகவில்லை. சிம்பனி இசைச்சதா சொன்னாங்க. 2005ஆம் ஆண்டு திருவாசகத்தை மேற்கத்திய இசைக்கருவிகளின் இசையோடு சேர்ந்து வெளியிட்டார் இளையராஜா. புடாபெஸ்ட் நகரில் புடாபெஸ்ட் சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அதை இசைத்து பதிவு செய்யப்பட்டு இது ஆரட்டோரியோ வகையை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இப்படி சிம்பனியை, இந்த சிம்பனினா என்ன, அது எப்பெல்லாம் இளையராஜா முயற்சி செய்தார், எப்போதெல்லாம் வெளியிட்டார், இந்த செய்தி தான் இந்த பதிவு. இது தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.